Thuckalay அருகே ஆற்றுக்குள் பாய்ந்த சரக்கு ஆட்டோ. கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே உள்ள சிராயன்குழி பகுதியைச் சேர்ந்தவர் இம்மானுவேல், வயது முப்பத்தாறு. இவர் கடந்த சில தினங்களுக்கு முன்பு சொந்தமாக சரக்கு ஆட்டோ வாங்கியுள்ளார். இந்த நிலையில் வாகனத்தை பதிவு செய்வதற்காக அவர் கோழிப்போர்விளையில் உள்ள மார்த்தாண்டம் வட்டார போக்குவரத்து அலுவலகத்திற்கு நேற்று காலை கொண்டு சென்றார். பின்னர் அங்கு வாகனத்தை பதிவு செய்துவிட்டு, அதற்கு கூண்டு கட்டுவதற்காக நாகர்கோவில் நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது தக்கலை அருகேயுள்ள கொல்லன்விளை பகுதியில் சென்றபோது, திடீரென டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்த சரக்கு ஆட்டோ சாலையோரத்தில் உள்ள வள்ளியாற்றுக்குள் பாய்ந்தது. இதில் ஆட்டோக்குள் சிக்கிய இம்மானுவேல் படுகாயமடைந்து வெளியே வரமுடியாமல் அலறினார். இதை பார்த்தவர்கள் உடனடியாக ஆற்றுக்குள் இறங்கி அவரை காப்பாற்றும் முயற்சியில் ஈடுபட்டனர். அப்போது தக்கலையில் நடந்த நலம் காக்கும் ஸ்டாலின் முகாமை பார்வையிடுவதற்காக கலெக்டர் அழகுமீனா காரில் அந்த வழியாக வந்தார். பொதுமக்கள் சாலையோரம் கூடி நிற்பதை பார்த்த கலெக்டர், உடனே காரை நிறுத்தி என்ன நடந்தது என விசாரித்தார். பின்னர் படுகாயமடைந்த அவரை தனது காரிலேயே ஏற்றி தக்கலை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார். அங்கு டாக்டரிடம் விரைந்து சிகிச்சையளிக்க உத்தரவிட்டார். கலெக்டரின் இந்த மனிதாபிமான செயலை பொதுமக்கள் பலரும் பாராட்டினர்.